Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 14வது வசனம். அவருக்குள் அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தால்தான் நம்ம பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியும். நான் இந்த இடத்துக்கு போனால் பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியும், நான் இது செய்தால் பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியும் என்று மூட நம்பிக்கையில நம்ம வாழக்கூடாது. தேவ பிள்ளைகளே, நிறைய பேரை நாங்கள் சபைக்கு கூப்பிடுவோம். அவங்க சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நான் சபைக்கு வந்த ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்குவாரா? நான் வந்து பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அசுத்தத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று. கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியேப்பட்ட நிலைமையில நீங்கள் இருந்தால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். தேவன் உங்களை தான் ஃபர்ஸ்ட் விசாரிக்குவார். உங்களுடைய துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாக மாற்றுவார். உங்களுடைய ஜெபத்தை தான் அவர் ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கொள்ளுவார். இது முதலாவது விசுவாசிக்கிற பிள்ளைகளாக இருங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் சபைக்கு வந்து அவங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க, இவங்க ஒரு மாதிரி. யாரு பார்த்தா என்ன? நீங்க நல்லா இருக்க வேண்டும் என்றால் முதலாவது எந்த சபைக்குன்னா நீங்க போங்க, வார்த்தைகளை கேளுங்க, அந்த வார்த்தைகளுக்கு பயப்படுங்க, அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிங்க. இந்த வார்த்தைக்குள்ளதான், கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளதான் ஜீவனும் வல்லமை இருக்கிறது தான் பைபிள் சொல்லுகிறது. எப்படியா வாழ்ந்து விட்டோம், இனிமேல தேவனுக்காக நீங்க வாழுகிற பிள்ளைகளாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். வெளியே இருந்து கொண்டே நான் பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியும் என்று உங்களுடைய பலத்துல நீங்க நம்பி வாழாதீங்க. அவருக்குள்ள வாங்க, அவருக்குள்ளதான் மீட்பு, அவருக்குள்ளதான் மீட்பு கிடைக்கும், பாவ மன்னிப்பு கிடைக்கும். நம்ம நல்லா இருந்தா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். யோசித்து பாருங்க, நம்ம பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை சொல்லுகிறது, பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்றால் இயேசு கிட்ட வந்தால் தான் பெற முடியும், சபைக்கு வந்தால் தான் பெற முடியும். சபைக்கு வருகிற பிள்ளைகளாக மாறுவீங்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோட பேசினா நான் நம்புகிறேன். எல்லா கண்களையும் மூடி சுருக்கமாக ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல பிதாவே, இந்த வார்த்தைக்குள்ள இந்த ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகள் கேட்டுக்கொண்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சிரசு மேல தங்கட்டும். எல்லாவற்றும் கரத்துல கொடுக்கிறோம். துதி கன மகிமை ஒருவருக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய ஜெபத்தை கேட்குவார். எப்படியோ சபைக்கு வாங்க, சபைக்குள்ளதான் தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.